ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் ஐந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் எங்கு இருக்கிறான் என்று நாம் தேடி அலைய வேண்டியதில்லை. ஏனென்றால் நீங்களே இறைவன்தான். உங்களுடைய இதயமே இறைவன் உறையும் இடம். இறைவன் சர்வாந்தர்யாமி. ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் ஈஸ்வர சர்வபூதானாம். அதாவது இறைவன் எங்கும் நிறைந்தவன். அனைத்தும் இறைவனே. அனைத்து உயிரினங்களிலும் உறைபவன் இறைவனே. இப்படிப்பட்ட சத்தியத்தை நாம் திடமாக நம்ப வேண்டும். தீக்குச்சியில் பொதிந்திருக்கும் தீயைப் போல தெய்வத்துவம் மனிதனுள் பொதிந்துள்ளது. தீப்பெட்டியில் தீக்குச்சியை உரசும் போது தீ வெளிப்படுகிறது. அதைப்போல தெய்வத்துவத்துடன் ஜீவத்துவத்தை ஒன்றிணைக்கும் போதுதான் ஞானாக்கினியின் ஒளி வெளிப்படுகிறது. ஞான தேவத்து கைவல்யம். ஞானத்தின் மூலம்தான் முக்தியை பெற முடியும். எனவே இந்த ஞான தத்துவத்தை அனுபவிக்க ஒவ்வொரு மனிதனும் முயற்சிக்க வேண்டும். எவரையும் நாம் வெறுக்கக்கூடாது, எவரையும் நாம் பரிகசிக்கக்கூடாது, எவரையும் நிந்திக்கக்கூடாது, எவரையும் துன்புறுத்தக்கூடாது. காரணம் என்னவென்றால், நீ யாரை நேசிக்கிறாயோ அந்த பிரேம தத்துவமே அனைவரிடமும் உள்ளது. எனவே நீ ஒருவரை நேசித்தாலும் வெறுத்தாலும் அதை அந்த பரமாத்மாவுக்கே செய்தவனாகிறாய். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. எப்போதும் ஆனந்தத்திலேயே வாழுங்கள். இறைவனுடன் ஐக்கியமாவதே ஆனந்தம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.